யமுனா நதி சுற்றுச்சூழல் சவால்களும் தீர்வுகளும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் யமுனா நதி இந்தியாவின் இரண்டாவது பெரிய துணை நதின்னு சொல்லப்படுகிறது. டெல்லி வழியாக பாயும் பகுதி மிகவும் வந்து மாசடைந்த பகுதி என கருதப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா யமுனோத்ரி கோவில் யமுனாவின் தெய்வீக வடிவமாக கருதப்படும் தேவி யமுனைக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்டதாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் யமுனா நதி சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் வந்து தொழிற்சாலை கழிவா. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் டெல்லி, ஆக்ரா, பரிதாபாத் மற்றது காசியாபாத் போன்ற நகரங்கள்லாம் உள்ள தொழிற்சாலைகள் தங்கள் வேதிப்பொருட்கள் கலந்த கழிவுகளை பார்த்தீங்கன்னா நேரடியாக நதியில் வெளியேற்றுகிறதாம். தோல், வண்ணப்பொடி, சோப்பு, ரசாயன தொழில்கள் போன்றவை பாதகமான கனிம உலோகங்கள் இந்த கலந்து வந்து நதி நீரை வந்து மாசுபடுத்துகிறதாம். இதனால் மீன்கள், நீர்வாழ் உயிரினங்கள் வந்து அழிந்து வருகிறதா. மற்றது நகர்ப்புற கழிவாம். டெல்லி மற்றும் தான் வந்து தினமும் சுமார் வந்து பார்த்திங்கன்னா 3000 ப்ளஸ் மில்லியன் வந்து லிட்டர் கழிவு நீரை வந்து பார்த்திங்கன்னா யமுனாவில் வந்து விடுகிறதாம். ஆனால் வந்து அந்த அளவில் வந்து சுத்திகரிப்பு நிலையங்கள் வந்து இல்லை. மனித கழிவு, பிளாஸ்டிக் வீட்டு குப்பைகள் நேரடியாக நதியில் வந்து கலக்கப்படுகிறதாம். இதனால் யமுனாவின் வந்து கருப்பு நீர் வந்து உருவாகி துர்நாற்றம் வந்து வீசுகிறதாம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் மத வழிபாட்டு பொருட்களாம், பூஜை, இறுதி சடங்கு, பண்டிகை நிகழ்வுகள், மற்றது வந்து கணேஷ் விழா, சத் பூஜை, மற்றது கும்பமேளா போன்றவற்றில் வந்து மூர்த்தி பூக்கள், பிளாஸ்டிக் அலங்காரங்கள் போன்றவை நதியில் வந்து கரைக்கப்படுகிறதா. இந்த பொருட்கள் வந்து நீரில் கரையாமல் தங்கி வந்து பாசன குழாய்களை வந்து அடைக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்திங்கன்னா நீரியல் உயிரியல் வந்து சீர்குலைவும். ஒரு காலத்தில் வந்து யமுனாவின் வந்து நிறைய மீன்கள், ஆமை, பறவைகள் இருந்ததாம். இன்று வந்து குறைந்த ஆக்சிஜனை அளவு வந்து காரணமாக வந்து உயிரினங்கள் பார்த்திங்கன்னா வாழ முடியவில்லையாம். சில பகுதிகளில் வந்து 0% ஆக்சிஜன் நிலவும் நிலை வந்து இருக்கிறதாம். பிளாஸ்டிக் மாசு, பிளாஸ்டிக் பைகள் வந்து பாட்டில்கள், மலர் மூட்டைகள், மற்றது மதச்சடங்கு பொருட்கள் நதியை வந்து அடைத்து மிதக்கும் வந்து தீவுகளை போல தோன்றுகிறதாம். இது மண், நீர், உயிரினங்கள் அனைத்தையும் வந்து பாதிக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. ஜமுனா நதி இந்தியாவிலே வந்து மரபு, மதம், உயிரியல் வளங்கள் அனைத்துக்குமே உயிர் நாடி. ஆனால் இன்று அது வந்து நதி தாய் அல்ல, நஞ்சு கலந்த ஓடை என மாறி வருகிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.